நானும் திராவிட முன்னேற்ற கழகமும் எந்த அளவுக்கு சிறுபான்மை மக்கள் மேல அக்கறையோடு செயல்படுகிறோம்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த உறவு இன்னைக்கு நேரத்தில் இதை பற்றி எத்தனையோ மேடைகளில் நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். உங்களுக்கான பாதுகாப்பு அரணா மட்டுமல்ல, உங்களுக்கான உரிமைகளையும் சலுகைகளையும் வழங்குறதுல திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் என்னைக்கும் முதன்மையான அரசாக விளங்கி கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் சிறுபான்மையின மக்களோட சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்துவதற்காக ஏராளமான திட்டங்களை, சாதனைகளை படைத்திருக்கிறோம். அண்மையிலே கூட நங்கநல்லூர்ல தமிழ்நாடு ஹாட்சியர் இல்லம் கட்டப்படும்னு அறிவித்தேன். பலரும் எங்கிட்ட வந்து மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதே மாதிரி நம்மளுடைய திராவிட மாடல் அரசுல ஏராளமான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இஸ்லாமிய மக்களோட உரிமைகளை காக்க குரல் கொடுத்து வரக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதே நம்பிக்கையோடு தான் நீங்களும் சில கோரிக்கைகளை இந்த மாநாட்டு மூலமாக தீர்மானங்களாக வடித்தெடுத்து சொல்லியிருக்கீங்க. அதுவும் என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது.